இலங்கை அனுராதபுரம் பகுதியில் காட்டு யானைகள் வீதியை கடக்க முயன்றபோது வாகனங்களின் தொடர்ச்சியான போக்குவரத்தால் அவை வீதியின் ஓரத்தில் நின்று காத்திருந்தன. அந்த நிமிடம் அங்கு வந்தார் ஒரு இளைஞர். சீருடை இல்லை, அதிகாரம் இல்லை, ஆனால் இதயத்தில் மனித நேயம் இருந்தது. உடனே அவர் டிராஃபிக் போலீசாக மாறினார். வீதியின் இருபுறங்களிலும் வந்த வாகனங்களை கைசைகைகளால் நிறுத்தி முதலில் உயிர்கள், பிறகு போக்குவரத்து என்று செயலால் உணர்த்தினார். வாகனங்கள் நின்றன, யானைகள் நகர்ந்தன. ஒன்றன் பின் ஒன்றாக, அமைதியாக, எந்த அவசரமும் இல்லாமல் காட்டு யானைகள் வீதியை கடந்து சென்றன. அனைத்து யானைகளும் கடந்துவிட்டதாக நினைத்த தருணத்தில் இறுதியாக வந்த யானைகள் திரும்பி பார்த்தன. அந்த இளைஞரை நோக்கி துதிக்கையை உயர்த்தி கும்பிடு போட்டு நன்றியை வெளிப்படுத்தின. அந்த ஒரு கணம் அங்கு இருந்த அனைவரின் கண்களையும் நனைத்தது. மனிதனுக்கும் இயற்கைக்கும் இடையே உள்ள உண்மையான பிணைப்பை உலகிற்கு உணர்த்திய தருணம் அது. மனிதமும் இயற்கையும் ஒருங்கிணைந்து வாழும் அழகான உதாரணமாக இந்த சம்பவம் மாறியுள்ளது. இந்த நெகிழ்ச்சியான வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி பாராட்டுகளையும் மனிதநேயத்தின் மீதான நம்பிக்கையையும் மீண்டும் உயிர்ப்பித்து வருகிறது.